ஹலோ நண்பர்களே, ஒரு குவைத்தியும் ஒரு பெண்மணியும் ஜாலியாக இருக்கலாம்ட்டு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அங்கே போயிருக்காங்க. போன பிறகு அந்த குவைத்தியை கட்டி போட்டு பணத்தை பறிச்சுட்டு போயிருக்காங்க. என்ன சம்பவம், எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் வந்து வெளியாக இருக்குது. இது எங்கே நடந்துச்சு, என்ன சம்பவம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குவைத்தில் திடீர் செக்கிங்கில் நானூறுக்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகம் நேற்று நடத்திய ரைடில் நானூற்றி முப்பத்தி நான்கு வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே ஃபிங்கர் வைத்து குவைத்தை விட்டு துரத்தி அடிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. டிபோர்டேஷன் சென்டர் வந்து தற்பொழுது ஃப்ரீயாக தான் இருக்குது. நிறைய வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டி இருக்குது. விரைவிலேயே செக்யூரிட்டி செக்கிங் வந்து அதிக அளவில் குவைத்தில் நடத்தப்படும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் குவைத் சிட்டியில் ஒரு வெளிநாட்டவர் போலீஸில் பிடிபட்டிருக்காரு. அவர்கிட்ட கஞ்சா இருந்திருக்கு. அவரை பிடிச்சு உங்கள் ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் திரு திருன்னு முழிச்சிருக்காரு. உடனடியாக அந்த நபரை ஃபிங்கர் வச்சு பார்த்துருக்காங்க. அவர் தேடப்படக்கூடிய நபர்கள் பட்டியலில் வந்து இருந்திருக்காரு. தற்பொழுது அவர்கிட்ட கஞ்சா இருந்திருக்கு. இவர் உண்மையிலேயே கஞ்சா வியாபாரியாக இருந்தார் அப்படின்னா குவைத் ஜெயிலில் தான் கிடக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா ஃபிங்கர் வச்சு ஊருக்கு அனுப்பி விட்ருவோம் அப்படின்ட்டு குவைத் உள்துறை அமைச்சகமும் போலீஸும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்திக்கு பெண் ஆசை காமிச்சு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அங்கே வரவழைச்சு அங்கே வச்சு அவர்கிட்ட இருந்து பணம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதுமே குவைத்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த இருபத்தி நான்கு வயசு குவைத்தியை வந்து சமூக ஊடகம் மூலமாக ஒரு பெண்மணி வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. நல்லா பேசி பழகி ரொம்ப டீப்பாக பேசி அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம், ஹோட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. இவரும் நம்பி பெண் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போனதற்கு பிறகு தான் தெரியுது இவரை திருடுவதற்கும் இவர்கிட்ட பணத்தை பறிப்பதற்கும் அந்த கும்பல் வந்து ரெடியாக இருந்திருக்கு. நான்கு நபர்கள் அந்த ஹோட்டல் ரூமில் வந்து இருந்திருக்காங்க. போன இடத்துல இவரை கட்டி போட்டு அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவர் வச்சிருந்த ஏடிஎம்மு வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தையுமே வந்து மிரட்டி அதிலிருந்து பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதை செஞ்சதுமே குவைத்திகள் அப்படின்ட்டு வந்து தற்பொழுது அந்த விசாரணை வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் சமூக ஊடகங்கள் வழியாக பெண்கள் மாதிரி பேசி பணம் பறிக்கக்கூடிய சம்பவங்கிறது முதல் முறை கிடையாது. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் ஒரு குவைத்தியே இதில் மாட்டியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே காமெடியாகவும் அதே நேரத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள்லேருந்து எல்லாருமே விலகிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கையாகவும் வந்து நமக்கு இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, குவைத்தினுடைய ஒரு ரோட்டில் வாகனம் முன்னாடி போகிறத பின்னாடி வர்ற வாகனத்தை வழிவிடாமல் மறைச்சிக்கிட்டு போனதுனால கடுப்பான அந்த நபர் அந்த முன்னாடி போன வாகனத்து மேலே வந்து இடிச்சிருக்காரு. இதில் அந்த முன்னாடி இருந்த வாகனத்துலேருந்து வந்த எல்லாருமே அந்த பின்னாடி வந்த வாகனத்தை வந்து அடித்து உடச்சிருக்காங்க. இந்த சம்பவம் இன்னொரு நபரால் வந்து வீடியோ எடுக்கப்பட்டு உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு யார் மேலே அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. விசாரணைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் சேதாரம் ஏற்பட்ட நபருக்கு, அதாவது பின்னாடி வந்த நபருக்கு கட்டாயம் இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் யார் மேலே தப்பு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்களே வந்து தெரிவுபடுத்துங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.